வணக்கம் நாட்களுக்கு முன்னர் ஒரு செய்தி ஒன்று மெனவிய வந்து போல செய்தம் நாட்டுல வந்து சமூக வலைத்தளங்களை வந்து ஆக்கிரமிச்சிருக்க அந்த சம்பவத்தை பற்றியும் சரி சரிவுலிய பற்றியும் நாங்கள் இதுல கதைக்கவே இல்ல என்னன்னு சொன்ன எங்களுடைய சமூக வலைத்தளத்திலயும் சரி சமூகத்திலையும் சரி ஒரு விஷயம் நடந்தால் அதனுடைய அதை அதுக்குள்ள போய் அதை நாங்கள் ஆராயிற பழக்கம் இல்ல மேலோட்டமாகவே வந்து நாங்கள் அதை நேரடியாகவே அதை எடுத்துக்கொண்டு அதில் கருத்து சொல்ல வலிக்கிறதா எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பை இருக்கு நான் இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்குள்ள எழுந்த கேள்வியும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை பற்றி நான் அதில் கேட்டு சொல்லலாம் இருக்கேன் என்னென்னு சொன்னால் எந்த ஒரு ஆணுக்கும் சரியா தன்னுடைய மனைவியை பற்றிய இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக கோபம் வரும் நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது கருத்து சொல்ல முடியாது ஓ இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு கோபம் செய்யும் கோபம் செய்ய உடனடியும் இப்ப ஒரு வீடியோ அந்த காணொலிய பார்த்துருக்கிறார் அந்த காணொலியை பார்த்த உடனே அவர் கோபம் வரணும் சரி அந்த பார்த்த உடனே அந்த ஒரு சம்பவத்தை நிறைவேற்றி இருந்தா அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அது அவருடைய அந்த கோபத்தில் அவர் செய்திருக்கிறார் தன்னை என்ன சொல்லுவது ஆற்றுப்படுத்த முடியாத தன்னை ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர முடியாத ஒரு செயலில் செஞ்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள எடுத்துக்கொள்ளலாம் எங்களுடைய சட்டத்திலேயும் அது கிணம் இருக்குது ஒரு கொலையை செய்தால் அந்த கொலைக்கு பின்னால இருக்கக்கூடிய பின்னணியை பார்ப்பார்கள் ஆத்திரத்தில் அல்லது வேறு மன உளைச்சலில் வேறு விதங்களில் செய்தால் அது வந்து படுகொலையாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அதை வந்து ஒரு மனித உயிர் போக்களை எடுத்துக்கொண்டு அதுக்குரிய தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ஒரு பத்து வருஷத்துலேருந்து இருபது வயசுகளில் கொடுப்பார்கள் ஆனால் இந்த சம்பவத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் திட்டமிட்டு இந்த படுகொலைய புரிஞ்சிருக்கிறார் சரியா அந்த காணொலிய பார்த்தா அவர் இன்னொரு இடத்துக்கு சென்றிருக்கிறார் யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கிறார் அப்புறம் திருப்பி வந்திருக்கிறார் வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் இப்ப இதெல்லாம் வந்து கோபத்தால நடக்கிற விஷயம் அவர் திட்டமிட்டு இந்த விஷயத்த செய்திருக்கிறார் இப்ப இதுல என்னன்னு சொன்னா சரி நீங்க அப்படி ஒரு கொலை செய்தாலும் கூட அந்த கொலை செய்து ஓட்டு அவர் பேசாமல் இருக்க அவர் என்ன செய்திருக்கிறான்னு அந்த தலையை கொண்டு போய் காவல்துறையில் ஒப்படைக்கிறதுல நீங்கள் என்ன விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட விளக்கிட்டு இருக்கேன் நிறைய பேருடைய தூண்டுதலாக இருக்கலாம் தன்னுடைய நட்புகளுக்கு தன்னுடைய சமூகத்துக்கு தன் தான் பெரிய ஒரு இதாக என்னன்னு சொல்கிறது காட்டி இருக்கலாம் அது ஒரு பக்கம் வந்து இதுவாக பிள்ளை செய்துன்னு சொல்லி நாங்கள் கருதிடாமட்டோம் இன்னொரு பக்கத்தில் பார்க்க போனா இந்த காணொலி அனுப்பினது சம்பந்தப்பட்ட தொடர்பட்ட ஒரு நபர் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் உண்மையாகவே வந்து அப்படி ஒரு தொடர்பில் இருந்தா அந்த நபர் ஏன் எதற்காக வந்து இவருக்கு அந்த காணொலியை அனுப்ப வேண்டும் என்ற அந்த கேள்வியை வந்து யாரும் இதில் கேட்டு பார்க்க அதை அதைப் பற்றி யாரும் யோசிக்கல எடுத்த எடுப்பிலேயே வந்து எல்லோரும் அந்த பெண்ணை வந்து குற்றஞ்சொல்லிக் கொண்டுகிறார்கள் அந்த பெண்ணோட தொடர்பட்ட அந்த நபர் எதற்காக அந்த காணொலி முதலில் ஏன் அந்த காணொலியை எடுக்க வேண்டும் சரி நாங்கள் பிற இத பற்றி நாங்கள் ஆராய்த்தோ இல்லை ஏன் அவங்க கணவன் ஒரு ஆன இன்னொரு தேடினரண்ட கதையில் அவங்களுக்கு அது முதல்ல இந்த நபர் எதற்காக இந்த காணொலியும் முதல் எடுக்க வேண்டும் அந்த எடுத்த காணொளியை வந்து அவருக்கு அனுப்புவோம் முதல்ல அந்த காணொளி உண்மையாண்டது கூட எங்களுக்கு தெரியாது சரியா இவர் சொல்லிருக்கிறார் ஒரு வாக்குமூலத்தில் சொல்லிருக்கிறார் தன்னுடைய மனைவி ஒப்புக்கொண்ட சொல்லி யாருக்கு தெரியும் ஏன்னா அந்த பெண் இல்லை நாங்கள் எங்களுக்கு தெரியாது அது பேருடைய இப்படியான ஒரு முட்டாளுடைய இப்படி இப்படியான ஒரு பொய்யான ஆளுடைய கதையை வந்து நாங்கள் நம்ப முடியாது அது எப்படி நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வது அந்த பெண் ஒத்துக்கொண்டாருன்னு சொல்லி அதுவும் எங்களுக்கு தெரியாது அப்ப இந்த காணொளி வந்து சித்தரிக்கப்பட்டதா கூட இருக்கலாம் சரியா அவரோட உண்மையாக இருந்தா கூட அந்த காணொலியை வந்து சம்பந்தப்பட்ட ஒரு நபரே அந்த கேள்வி யாருங்க கேட்கல சரியா இது இந்த என்னுடைய பார்வையில் இந்த பெண் வந்து செய்தது தவறு என்னன்னு சொன்னா அந்த அந்த ஆணுடன் சேர்ந்து வாழ்றதுக்கு தனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி தெரிஞ்சிருந்தா அந்த பெண் விலகி சென்று பெற்றோர் தன்னுடைய விருப்பத்தில் திருமணத்தை செஞ்சிருக்கலாம் ஆனா ஒரே நேரத்தில் இருந்து அந்த கணவனுக்கு துரோகம் செய்ததை தவிர அந்த பெண் வேறு பிள்ளை செய்யல அடுத்தது அந்த பெண்ணினுடைய அந்த பிழைக்கு வந்து அதாவது எனக்கு வந்து ஒரு துரோகம் இவர் அந்த பெண்ணினுடைய உயிரை போக்குறது என்பது வந்து என்னன்னு சொல்றது இது வந்து ஒரு மனிதாபிமானத்துக்கு அப்பால் பட்டது என்று சொல்கிறத விட எங்களுடைய எந்த சட்டத்திலையும் வந்து இப்படியான ஒரு சாதாரணமாகவே எந்த பெரிய ஒரு குற்றத்துக்கும் கொலை என்பது தீர்ப்பு இல்லை சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சமூக வெள்ளத்தலங்கள் அந்த பதிவுல கே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு விதமான ஆக்கள் வந்து இந்த கொலையை ஆதரித்து பதிவு கருத்து போட்டு கொண்டிருக்கிறாரு எப்படிப்பட்ட மேனில் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கொள்ளுங்க அப்ப இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை வந்து அவர்கள் வந்து ஆதரிக்கின்றார்கள் அதுக்கு வந்து ஒரு பதிவு போட்டு அவரை வந்து ஒரு மாற்றி மாத்திக்கொண்டிருந்தார்கள் நான் பார்த்தேன் புரட்சி பாடல வந்து அவருக்கு போட்டு செயல் நாங்கள் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது உண்மையா அது நடந்திருந்தாலும் கூட யார் சட்டத்தை வந்து யாரும் கையில எடுக்க முடியாது அப்படி எல்லாரும் கையில எடுத்தாங்க யாருமே உயிரோடு இருக்க போவது கிடையாது சரியா மற்றது எங்களுடைய சட்டம் இல்லை உலகத்தில எந்த சட்டத்திலயும் வந்து அவ்வளவு வேற முஸ்லீம் சட்டங்கள் இருக்கலாம் எனக்கு தெரியல ஆனா பொதுவாக வந்து சட்டத்துல வந்து இந்த மாதிரி சம்பவம் வந்து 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 சோரம் சொல்லுவோம் இதுக்கு ஒரு வந்து இங்கே அங்கீகரிக்கப்படவில்லை உண்மையா வந்து இந்த சோரம் போது வந்து தண்டனை வந்து விவாகரத்து மட்டும்தான் அதாவது வந்து இப்ப இந்த கணவன் வந்து எனக்கு இந்த பெண் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்துட்டாரி சொல்லி சட்டத்தை நாடி இருந்தால் அவருக்கு அந்த பெண்ணிடம் இருந்து விவாகரத்தை கொடுத்துருப்பார்கள் அடுத்தது இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த நபர் தான் குற்றவாளிங்க அவர் வந்து முழு இழப்பீடும் வந்து இந்த நபருக்கு கொடுத்துருப்பார்கள் மனைவியால எந்த விதமான ஒரு இழப்பீடு எல்லாம் இவர் குறையலாது இவர் அந்த அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து விலகுவதற்கான வழியை வந்து சட்டம் கொடுக்கும் என்னன்னு சொன்னா இது தனி நபர் விருப்பு ஒரு திருமணம் என்பது வந்து நீங்க அன்போட சந்தோஷமா இருக்கிறதாக செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தவிர உங்களுக்கு அடிமை சாசனமோ அல்லது உங்களுக்கு சொந்தமாக வந்து அந்த பெண்ணை கொடுக்க இல்லை அதனால அந்த பெண் என்ன குற்றமடைந்தாலும் ஒருவேளை உங்களையே கொலை செய்யறதுக்கு வந்து கொலை முயற்சி செய்தாலும் நீங்க அந்த பெண்ணை கொலை செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது அதை நீங்க சட்டத்தின் முன்னால நிறுத்த வேண்டுமே தவிர நீங்க கையெடுக்க முடியாது ஆனால் நான் அந்த என்ன சொல்றது ஒரு அவருடைய அந்த கோபத்தில் வந்த செய்திருந்தா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஆனா இது கோபத்தில் செய்ததில்ல கோபத்தில் செய்திருந்தா களத்தை வெட்டிட்டு அவர் அவர் என்ன செஞ்சிருக்கிறார் திட்டமிட்டு அந்த பெண்ணுக்கு இரு தினங்கள் மூன்று தினங்களாக திட்டமிட்டு செய்த படுகொலை இதுக்கு இனி என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா இது படுகொலை என்பதால் இவருக்கு மரண தண்டனை தவிர வேற தண்டனை இல்லை என்னென்னு சொன்னா மனித உயிர் போக்குறா பத்திரி இருபது கிடைக்கும் ஆனா இவர் தான் செய்து போட்டு அதை கொண்டு போய் தான் மாரி ஒரு பெரிய வீரதீரை சேவை செய்த மாதிரி அதை கொண்டு போய் கொடுத்துருக்காரு யாராவது சொல்லியிருப்பாங்க நீ சரணா உனக்கு யாராவது சொல்லியிருப்பாங்க யாராவது சுசுப் பேச்சிருப்பாங்க யாராவது சேர்ந்துக்கிறார் இது வந்து படுகொலை மரண தண்டனை தான் இதுக்குரிய தண்டனை அப்போ மரண தண்டனை இல்லைங்கிற நிறைவேற்றப்படாது இப்படியே அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முழுவட்டு கடைசி காலம் முழுக்க சிறையில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கினதான் இந்த முட்டாளனுடைய அறிவு இப்ப அந்த சேர்ந்து விட்டார் அந்த பெண் இலோகுவாக இந்த உலகத்தை விட்டு நீங்கி சென்றுட்டார் அவருக்கு எதுவும் தெரிய போக கிடையாது ஆனா உண்மையாவே அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கும் நினைச்சிருந்தா அந்த பெண்ணை விட்டு விலகி இருந்திருந்தா அந்த பெண் வந்து என்ன சரி பார்க்க செய்ய கணவனும் இல்லாம அந்த நபரும் வந்தவரை அவரை ஏற்றுக்க மாட்டார் அப்படியே சமூகத்தால் பழிக்கப்பட்டு நொந்து நூலாகி தன்னைத்தானே அழைச்சிருப்பார் அதை விட்டுட்டு இவர் தனக்கு தானே தண்டனை கொடுத்து இன்னைக்கு சிறையில் இருக்க போற இதை வந்து யாரும் ஊக்குவிக்காதீர்கள் நீங்களும் இப்படியான வேலைகள் அதாவது இப்படியான சட்டத்தை வந்து கையில் எடுக்கிற வேலைகளை யாரும் செய்யாதீர்கள் நன்றி